அனைவருக்கும் வணக்கம். நமது பாரத பிரதமர் தென்னாப்பிரிக்காவிற்கு ஜி டுவெண்டி மாநாட்டிற்காக சென்றது அனைவரும் அறிந்த செய்திதான். ஆனால் அங்கு சென்று சும்மா இருக்கவில்லை. அவர் ஒரு புது கூட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். அதானது Canada, India, Australia என்ற மூன்று நாடுகள் சேர்ந்து சமூக ஊடகங்களில் CIA என்று அழைக்கப்படுகின்ற இந்த கூட்டமைப்பு புதிதாக உருவாகி இருக்கிறது. இந்த கூட்டமைப்பின் முக்கிய நோக்கம் அதிநவீன தொழில்நுட்பங்களை பரஸ்பரம் பகிர்ந்து கொள்வதுடன் மிக திறமையான நபர்களுக்கு அங்கும் இங்கும் மிக எளிதாக செல்வதற்கும் அவர்களை தங்களுக்குள் பயன்படுத்திக் கொள்வதற்குமான ஒரு முன் வரைவாக இதை சொல்கிறார்கள். இந்த அமைப்பு ஒரு புதிய மாற்றத்தையும் தொழில்நுட்பத்தில் புதிய சக்தியையும் உருவாக்கும் என்று சொல்கிறார்கள். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். வாருங்கள். நமது உள்நாட்டில் பார்த்தோமானால் கட்சிகள் சார்ந்து எந்த நிரந்தர நண்பனும் இல்லை, எந்த நிரந்தர விரோதியும் இல்லை என்று சொல்வார்கள். அதே போலதான் ஒவ்வொரு நாடுகளுக்குள்ளும் நிரந்தரமான நட்பும் இல்லை, நிரந்தரமான எதிரிகளும் இல்லை. இதுதான் ஜியோ பொலிட்டிக்ஸின் அடிப்படை. அந்த வகையில் கொஞ்ச நாளுக்கு முன்பு கூட கனடாவுடன் இப்படி ஒரு உறவையோ அமைப்பையோ உருவாக்கும் எண்ணத்தையோ அல்லது ஒரு கனவில் கூட நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு சூழல் தான் இருந்தது. ஆனால் இன்று Canada, India, Australia என்ற ஒரு அமைப்பை இன்று ஜி டுவெண்டி மாநாட்டிற்கு சென்றபோது நமது பிரதமர் உட்பட சேர்ந்து உருவாக்கி இருக்கிறார்கள். இது மிகப்பெரிய பலமான மக்களாட்சி மீது நம்பிக்கை கொண்ட நாடுகளின் கூட்டமைப்பாக இது வளர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. சீனா ஒருபோதும் ஒரு மக்களாட்சி முறை கொண்ட நாடு அல்ல. மக்களாட்சி முறை கொண்ட நாடுகளில் மிக உன்னதமாக அல்லது ஒரு தலைவனாக செயல்பட்ட அமெரிக்கா இன்று சுயநலத்துடன் செயல்பட ஆரம்பித்ததின் விளைவுதான் பரம்பரை பரம்பரையாக அமெரிக்காவின் பின்னால் நின்ற ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் இப்போது மாற்றி யோசிக்க ஆரம்பித்திருக்கின்றது. ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு சுயநலத்தோடும் வியாபார நோக்கத்தோடும் செயல்பட்டதன் பின்விளைவு மற்ற நாடுகளை எல்லாம் உதாசீனப்படுத்தியது. அந்த நாடுகளுக்கு மாற்றி சிந்திப்பதன் மூலம் இந்தியாவுடனான உறவை தனிப்பட்ட முறையில் தங்கள் உறவுகளையும் அமைப்புகளையும் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறது. அதன் எதிரொலியாக தற்போது இந்த அமைப்பும் உருவாகி இருக்கிறது. இதில் உலகளாவிய ஒரு பிரச்சனை ஒளிந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் காரணம், மக்கள் தொகை வளர்ச்சி என்பது பல நாடுகளிலும் பின்னோக்கிய நிலையிலேயே இருக்கின்றது. இதில் குறிப்பாக இந்தியாவிலும் முன்பு போன்ற பெரிய வளர்ச்சி இல்லை என்பதையும் கவனிக்க வேண்டும். சீனாவிலும் ஏற்கனவே மக்கள் தொகை பிரச்சனை நிலவுகிறது, ஜப்பானிலும் இருக்கிறது. அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளில் சொல்லவே வேண்டாம். நம்மை விட மிகப்பெரிய நாடுகள் தான் Canada, Australia, அமெரிக்கா மற்றும் பல ஐரோப்பிய நாடுகள் என்றால் கூட அந்த நாடுகளில் நமது மாநிலங்களில் உள்ள மக்கள் தொகை கூட இல்லை என்பதுதான் வேதனையான விஷயம். இதை இந்த நாடுகள் கருத்தில் கொள்கிறது. அதே நேரத்தில் சீனா போன்ற ஓரளவு வளர்ந்துவிட்ட நாடுகளிலிருந்து மக்களை அங்கு அழைத்து குடியேற்றலாம் என்றால் கூட ஒரு அளவுக்கு மேல் அங்கே செல்ல மாட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆக India போன்ற ஒரு நாட்டிலிருந்து தான் அவர்கள் மறுபடி கண் வைக்கிறார்கள். அமெரிக்கா எச் ஒன் பி விசையை தடை செய்து இந்தியர்கள் அங்கு செல்வதை தடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்பட்டதற்கு முக்கிய காரணம் அவர்கள் சுயநலத்தோடு சிந்தித்ததுதான். அவர்கள் அடிப்படையே தவறு என்பதுதான் இங்கு முக்கியமான கருத்து. அதானது அவர்களது வேலைவாய்ப்பை பறிக்கிறோம் என்றுதான் அவர்கள் சொல்கிறார்கள். உண்மையில் என்ன நடந்தது? சாதாரண மக்களை ஒன்றும் அவர்கள் அழைத்துக் கொண்டு போகவில்லை. நிர்வாகத்திறனும் தொழில்நுட்ப திறனும் கொண்ட மக்களை தனியாக தேர்வு செய்து பொறுக்கி எடுத்து கொண்டு சென்றுதான் அங்கு பதவிகளில் உட்கார வைத்தார்கள், சம்பளம் கொடுத்தார்கள், வேலைவாய்ப்பை அளித்தார்களே ஒழிய சாதாரணக்காரர்களை எல்லாம் இந்தியாவுடன் உள்ள பாசத்தாலோ இல்லது பரிதாபத்தாலோ அழைத்து சென்று வேலை யாரும் அங்கு கொடுக்கவில்லை. எனவே அங்கு அவர்களுக்கு அவர்களுடைய நிர்வாக திறமைக்கு, தொழில்நுட்ப திறமைக்கு அல்லது மற்ற செயல்பாடுகளுக்கு திறமையான நபர்களை அமெரிக்காவிலிருந்து கிடைக்காததன் பின்விளைவால் தான் அவர்கள் இந்தியாவிலிருந்து வேலை வாய்ப்புகளுக்காக அழைத்து சென்றார்களே ஒழிய அவர்களது வாய்ப்பை பிடுங்கும் அளவுக்கு இந்தியர்கள் சென்று அங்கு பறித்து விடவில்லை என்பதை இங்கு மிக கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் இதை தவறாக புரிய வைத்திருக்கிறார்கள் அமெரிக்கர்களுக்கு என்பது உண்மை. ஆனால் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஐரோப்பிய நாடுகள் ட்ரம்பின் நடவடிக்கையால் ஏற்கனவே மனந்தொந்திருந்தவர்கள் தங்களுக்குள் தங்களை தன்னைத்தானே இப்போது புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், தங்களுக்கான எதிர்கால வளர்ச்சியை தாங்களே தீர்மானிக்க வேண்டும், அதற்கான வழிகளை தேட வேண்டும் என்ற எண்ணம் தான் இன்று இந்தியாவுடனான உறவை மேம்படுத்தி புதிய அமைப்புகளை உருவாக்குகிறார்கள். இன்று உலக அளவில் தங்கள் நாட்டில் திறமைசாலிகளை கொண்டு வந்து அது ஸ்பேஸ் ஆனாலும் சரி, ஏஐ டெக்னாலஜி ஆனாலும் சரி, டிஃபென்ஸ் டெக்னாலஜி ஆனாலும் சரி, இவற்றிலெல்லாம் தொழில் புரிவதற்கோ அல்லது தொழில்நுட்பம் சார்ந்த நிர்வாகம் சார்ந்த செயல்பாடுகளில் செயல்படுவதற்கோ நம்பத்தகுந்த ஒரு சமூகம் வேண்டுமென்றால் அது இந்தியாவிலிருந்து தான் வந்தாக வேண்டும். மட்டுமல்ல, தற்போதைய மக்கள் பெருக்கத்தில் இந்தியாவில் தான் திறமைசாலிகள் இப்போதும் இருக்கிறார்கள். எக்கச்சக்கமாக மனித வளம் கொண்ட ஒரு நாடாக இந்தியாவை பார்க்கிறார்கள். இந்தியாவிலும் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளின் சொகுசும் அந்த நாடுகளின் வாழ்க்கை வசதிகளும் வாழ்க்கை தரமும் அவர்களை ஈர்க்கின்றது. எனவே இவர்களும் அங்கு சென்று குடியேற விரும்பவும் செய்கிறார்கள். ஆக இதை பயன்படுத்திக் கொள்ளும் நோக்கத்தில் தான் இந்த அமைப்பு உருவாகுவதற்கு இன்னொரு காரணம் என்றும் அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். எனவே எதிர்காலத்தில் இந்தியாவின் வளர்ச்சி படு பயங்கரமாக இருக்கும். அது பொருளாதார வகையிலானாலும் சரி, அல்லது தொழில்நுட்ப வகையிலானாலும் சரி, அல்லது உலக அளவிலான ஆளுமையானாலும் சரி. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்த பின்பு இந்தியாவுடன் உறவை வளர்த்து இந்தியர்களை அங்கு அழைத்து செல்வதென்பது இயலாது என்பதால் தற்போதே உறவை மேம்படுத்தி ஒரு அமைப்பை உருவாக்கி இந்திய திறமையான இந்தியர்களை அழைத்துச் செல்வதுதான் இவர்களின் அடிப்படை நோக்கமாக இருக்கும் என்றும் கருதுகிறார்கள். மட்டுமல்ல, சீனாவை ஒருபோதும் நம்ப முடியாது. மற்ற நாடுகளை ஆக்கிரமித்து உலகின் வல்லரசாக துடிக்கின்ற சீனாவை அழைத்து உள்ளே வைத்துக் கொண்டால் எதிரியை அழைத்து வீட்டுக்குள் சோறு போட்டது போல ஆகிவிடும். ஆனால் இந்தியர்களை பொறுத்தவரையில் நம்பகமாக அவர்களை அழைத்து அவர்களை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று இவர்கள் நம்புகிறார்கள். ஆக்கிரமிப்பு மனோநிலையற்ற இந்தியாவிற்கு எப்போதும் நட்பு ரீதியான அனைவரும் சார்ந்த வளர்ச்சியை விரும்புகின்ற நாடு என்பதும் அனைத்து உலக நாடுகளும் இப்போது புரிந்தும் வைத்திருக்கிறது. இங்கு மற்றொன்றையும் கவனிக்க வேண்டும். ஜிடிபி மொத்தமாக பார்க்கும்போதுதான் நாம் மூன்றாவது நான்காவது இடம் என்று சொல்லப்பட்டாலும் தனிநபர் வருமானத்திலோ வாழ்க்கை தரத்திலோ இன்று அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளை ஒப்பிடும்போது நாம் மிகவும் பின்தங்கித்தான் இருக்கிறோம் என்பதும் மறக்க இயலாது. ஆதலால் தான் நம் மக்கள் அங்கு செல்வதற்கும் விரும்புகிறார்கள். அங்குள்ள வாழ்க்கை தரம், அங்குள்ள வாழ்க்கை வசதிகள், அங்குள்ள அரசியல் சூழல் அனைத்தும் அவர்களை ஈர்ப்பதற்கு காரணமாகவும் அமைகிறது. மட்டுமல்ல, உலக அளவில் மக்களாட்சி முறை கொண்ட நாடுகளுக்கு ஒரு தலைமை பண்புடன் செயல்பட்ட அமெரிக்காவின் இன்றைய சுயநல செயல்பாடு மற்ற நாடுகளை வருத்தமட வைத்திருப்பதால் தங்களுக்குள்ளேயே ஒரு தலைமையை உருவாக்குவதற்கு அவர்கள் முயல்கிறார்கள். எதிர்காலத்தில் இந்தியாவை நம்பலாம் என்றும் அவர்கள் கருதுகிறார்கள், நம்புகிறார்கள் என்பதன் எதிரொலியே இதுவாக இருக்கும் என்றும் கூறுகிறார்கள். இதுதான் நட்புறவு வெளியுறவு என்பதெல்லாம். கொஞ்ச நாளுக்கு முன்பு வரை கனடாவும் இந்தியாவும் இருந்தது எப்படி, இன்று கனடா எப்படி மாறிவிட்டது என்பதும் பாருங்கள். அதானது நாட்டுப்பற்றுமிக்க தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவர்கள் நாட்டில் ஆட்சியில் அமர்வார்கள். ஆனால் நாட்டின் நலம் கருதிய அமைப்புகளும் உறவுகளும் தானே உருவாகும். எனவே அந்த நாட்டின் வளர்ச்சியும் மேம்படும். அதற்கான ஆதரவுகள் பிற நாடுகளிலிருந்து கிடைக்கவும் செய்யும் என்பதற்கு கனடாவில் ஏற்பட்ட இந்த மாற்றமே நமக்கு விளக்குகிறது. மட்டுமல்ல, மக்கள் தொகை பிரச்சனை பெரும் பிரச்சனையாக உருவெடுத்திருக்கும் சூழலில் இந்த கூட்டமைப்பு மிகப்பெரிய வயிற்றெரிச்சலை அமெரிக்காவிற்கு ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தில்லை. காரணம், தற்போது ட்ரம்பிற்கு புரிய ஆரம்பித்திருக்கிறது. தான் எடுத்த எச் ஒன் பி விசாவிற்கான கட்டண உயர்வு மிகப்பெரிய முட்டாள்தனம் என்பதை ட்ரம்ப் உணர ஆரம்பித்திருக்கிறார். ஆனால் அதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மற்ற நாடுகள் சுதாகரித்துக் கொண்டு செயல்படவும் ஆரம்பித்திருக்கிறது. அல்ல, அமெரிக்காவும் ஐந்து நாடுகள் கொண்ட ஃபைவ் ஐஸ் அலையன்ஸ் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிறது. அதன் ஒரே நோக்கம் என்னவென்றால் அவர்களுக்குள்ள உளவு தகவல்களை பரிமாறிக்கொள்வது என்பதுதான். அதுபோலதான் இந்த கூட்டமைப்பும் தங்களுக்குள்ளே அதிநவீன தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்வதும் அதற்கான வல்லுநர்களை அங்கேயும் இங்கேயும் மாற்றிக்கொள்வதும் என்பதுதான். இங்கு அங்கேயும் இங்கேயும் என கூறும்போது இந்தியாவிலிருந்து அங்கு செல்வதற்குத்தான் வாய்ப்புகள் அதிகமே தவிர அங்கிருந்து இங்கு வருவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏனென்றால் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளின் மக்கள் தொகை வெகுவாக குறைந்துவிட்டது. கனடாவோ ஆஸ்திரேலியாவோ நினைத்தால் கூட ஐரோப்பியாவின் மற்ற நாடுகளிலிருந்து மக்களை அங்கு கொண்டு வந்து குடியேற்றுவது என்பது அவ்வளவு எளிதான விஷயமும் அல்ல. குடியேறுவதற்கான மக்கள் வரும் அளவில் அங்கு மக்கள் தொகையும் இல்லை. அதே போலதான் அமெரிக்காவும். எனவே அவை இந்தியாவை நாட வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு இருக்கிறது. இன்னொன்று, இவர்கள் சாதாரண மக்களுக்கு ஒன்றும் வாய்ப்புகள் கொடுக்க தயாராக இல்லை. மிக திறமைசாலிகள் இருந்தால் மட்டும் அவர்களைத்தான் எடுத்துக்கொண்டு போவதற்கு வருகிறார்கள். அந்த வகையில் இந்தியர்களின் திறமைகளை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவின் தொழில்நுட்ப வளர்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் முதலீடு செய்யும் நிறுவனங்களில் செயலாற்றும் இந்தியர்கள் அதன் வளர்ச்சியும் திறனும் மாற்றங்களையும் பார்த்து கொண்டிருப்பதால் இந்தியர்களுக்கு வாய்ப்புகளை அள்ளி வழங்கவும் அவர்கள் தயாராகிறார்கள் மற்ற நாடுகளை விட என்பது குறிப்பிடத்தக்கது.
என்ன இருந்தாலும் இது ஒரு நல்ல என்ன இருந்தாலும் இதுவும் ஒரு நல்ல துவக்கமாகவே தெரிகிறது. நமது பாரத பிரதமர் எங்கு சென்றாலும் தங்கள் நாட்டிற்கான ஒரு லாபத்தை ஈட்டத்தான் செய்கிறார். அதே நேரத்தில் இந்த உறவும் நீண்ட காலம் நீடிக்கும் என்று நாம் நினைப்பதுதான் தவறு. இன்றைய உறவுகள் நாளைய எதிரிகளாகலாம், இன்றைய எதிரிகள் நாளைய உறவுகளாகலாம். அதை புரிந்து கொண்டால் சுமூகமான ஒரு பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.